அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற வண்டி வந்து 2012ங்க, 13ல் ரிஜிஸ்டருங்க. ஒரே ஓனருங்க. 4 டயர் புது டயருங்க. அலாவில் போட்டிருக்காருங்க. ஆம்ப் இருக்குதுங்க, ஊப்பர் இருக்குதுங்க, டச் ஸ்க்ரீன் செட் இருக்குதுங்க, ரிவேர்ஸ் கேமரா இருக்குதுங்க. அடிபடாத வண்டிங்க, சர்வீஸ் ரெக்கார்டுங்க, இன்சூரன்ஸு லைவுங்க. இந்த வண்டியோட விலை வந்துங்க 3,50,000 ரூபா கேட்குறாருங்க. அனுசரித்து பேசி எடுத்தாருங்கண்ணா. ஏதாவது ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. கரூரில் பார்க்கலாங்கண்ணா. வணக்கம் அண்ணா. வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற வண்டி வந்து 2012ங்க, 13ல் ரிஜிஸ்டருங்க. ஒரே ஓனருங்க. 4 டயர் புது டயருங்க. அலாவில் போட்டிருக்காருங்க. ஆம்ப் இருக்குதுங்க, ஊப்பர் இருக்குதுங்க, டச் ஸ்க்ரீன் செட் இருக்குதுங்க, ரிவேர்ஸ் கேமரா இருக்குதுங்க. அடிபடாத வண்டிங்க, சர்வீஸ் ரெக்கார்டுங்க, இன்சூரன்ஸு லைவுங்க. இந்த வண்டியோட விலை வந்துங்க 3,50,000 ரூபா கேட்குறாருங்க. அனுசரித்து பேசி எடுத்தாருங்கண்ணா. ஏதாவது ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. கரூரில் பார்க்கலாங்கண்ணா. வணக்கம்.